எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பா? ரொம்ப நாள் ஆச்சு தொழில்நுட்ப கோளாறு காணாமல் ஒரு கொஞ்ச நாள் லீவ் விட்டாச்சு. இப்போ மறுபடியும் ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா இங்கே மழை ஆரம்பிச்சிருக்கு. நேற்று சாயந்தரம் 3 மணிக்கு பிடிச்ச மழைங்க. சாயந்தரம் லைட்டாக ரொம்ப மழை பெய்யலைங்க, சாரலாக தான் விழுந்துச்சு. இப்போ விடிய காலையில் மணி 9 மணி ஆச்சுங்க. கிட்டத்தட்ட 18 மணி நேரம் சாரெல்லாம் பெஞ்சிக்கு ஒரு நிமிஷம் கூட நிற்க மாட்டேங்குது. சரியான மழைங்க. அப்படியே அட்டமழை அடைச்சிக்கிச்சு மொத்தமாக. இப்போ போய் நான் நிப்பாட்டினா கொஞ்சம் ஒரு மணி நேரம் இருந்துச்சா போய் மக்காச்சோள தட்டையாவது அறுத்து போகிறான்னு பார்க்குறேன். மழை நிற்கிறே இல்லை. எந்த ஆடு மாடு எதுவுமே வெளியேறலைங்க. நல்ல மழை. கரண்ட் வேற இல்லை, அதான் பிரச்சனை. கரண்ட்டை வேற பிடிக்கிட்டாங்க பயவழியே. எங்கனையோ டிரான்ஸ்ஃபார்மர் பீஸு. நானும் வருன்னு பார்க்குறேன், வர மாட்டேங்குது. மழை நிற்கணும்னு பார்க்குறேன், மழை நிற்கல. பாருங்க பின்னாடி அப்படியே இப்படி பேஞ்சிக்கிட்டா இருக்கு. நல்லா உரச்சி பேஞ்சிட்டா கூட ஒரு 5 மணி நேரம் பேஞ்சிட்டு போயிருக்கோம். சாரெல்லாம் விழுந்துக்கிட்டு விடிய விடிய பேஞ்சிக்கிட்டு இன்னும் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்னும் எப்போ நிற்கன்னு தெரியல. நான் ஒரு 11 மணி 12 மணிக்கு மேலே ஆடை பத்தலான்னு பார்க்குறேன். இப்போ மணி 9 மணி ஆகிப்போச்சு. அது நிற்கிற மாதிரி தெரில. மக்காசால தட்டை தான் அறுத்துக்கு வரணும், வேறு வழியே கிடையாது. பாருங்க, என்னை சுற்றி எல்லா இடத்துலையும் ஒரே அடப்பாக இருக்குது. அடமலை அடைச்சி நிற்கிது. எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு மதுரைக்கு தெக்க ஃபுல்லாக நல்லா மழைங்க. திருநெல்வேலி இந்த பக்கம்லாம், மதுரைக்கு வடக்க கூட அந்த அளவுக்கு மழை இல்லை. கிட்டா நல்லா அங்கே ஃபுல்லாக கிராமத்து சைடு ஃபுல்லாக சாரல் தாங்க. ரொம்ப மழை இல்லாமல் அடைச்சி மழை பெய்யுது. இந்த மழை பெஞ்சா ஒன்றும் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டம்தாங்க. இன்னும் ஆடு மாடுக்கு தான் மேய்ச்சலுக்கு என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. எல்லாம் சென்னைக்குட்டி வேறு இன்னும் ஒரு மணி நேரம் ஆசை எல்லாம் கத்த ஆரம்பிச்சுறாங்க பசங்கெல்லாம். இன்னும் அவங்களுக்கு வேறு சாப்பாடு கடி பண்ணணும். நம்ம சேனல் ஓனர் Guluvu முட்டை அப்படியே ஹாயாக இருக்காரு. நல்லா மெத்தில் வந்து நல்லா படுத்துட்டாரு தலைவர். தலைவர் முட்டை அண்ணா அவருக்கு பிரச்சனை இல்லை. மழை பெய்யறனால நம்ம என்ன புல்லவா தின்ன போகிறோம். பையன் ஏன் மேஞ்சானா பட்டினியாக கிடந்தானே. நம்ம மட்டும் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தால் போதும். தலைவரே போன மாதம் சம்பளம் பாக்கி இருக்கு, 350 ரூபா பார்த்துக்க. சம்பளம் பாக்கி வரல முடித்தேன், நீ கைமாயிருவா குழுவே. சேனல் ஓனரே குழுவே, மழை நனையுது, நீலாம் போய் என்ன செய்யற? சவுண்டு விட்ற. சரி போய் அவங்க என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். இவங்க என்ன பண்ணுறாங்க? எல்லாரும் நல்லா பாருங்க, சாம படுத்துக்கிட்டு இருக்காங்க. வரிக்குதிரையும் பூச்சியும் படுத்துக்கிட்டு இருக்கு. பூச்சியாய் வரிக்குதிரை. இவங்க என்ன பண்ணுறாங்க? ரெண்டு சிலே ரெண்டு சிலையை போரு, அப்படியே அசையாமல் நிற்கிறா. ரெண்டு சிலே இல்லை ரோ அப்படி சிலை ஆகிட்டா நீயே. என்ன ரோலெக்ஸ் அம்பா ரொம்ப முடியல. காரணம் நேற்று ரோலெக்ஸுக்கு முந்தானத்து விஷ கடிச்சிக்கனையும் தேள் சொரட்டை பொம்மை கடிச்சிருக்கும் போல். காதை அறுத்து விட்டேன். அதுலேருந்து கொஞ்சம் அசைப்படுறேன். அப்போ பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல. நண்டே நண்டு துறக்க மயத்தில் இருக்கா. என்ன பண்ணுறா நண்டே? நண்டே என்ன நல்லா தூங்குறா. தூக்க மயத்தில் இருக்கா. அதெல்லாம் தூங்கி எழுந்திருக்காங்க. திரிசா எல்லாம் ஆனால் கொஞ்சம் நனையாமல் இருக்காங்க, அதான் பிரச்சனை. இந்த சாணி அள்ளணுங்க. பக்கம் சுத்தம் பண்ணணும், இந்த பக்கம் சுத்தம் பண்ணணும், எல்லாத்தையும் சாணி அள்ளணும். ஆமா யாரு குட்டியம்மா அந்த பக்கம் பையன் உள்ள. ஏ வெள்ள மாட்டாய் இங்கே வர்றா. ஏய் வெள்ளமாட்டாய். ஆ சரி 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 ஆ சரி சரி. என்ன பசிக்கிட்ட ஏதோ பண்ணுறான்றியா? உம்மாட்ட பால் கேளுறா. உங்கள் அம்மாவுக்கு இறை கட்டுவோம். இப்போதைக்கு ஒரு இறையை கட்டி விட்டு அப்புறம் போய் மழை இருந்தா பின்னாடி ஒரு 10-11 மணிக்கு மேலே கொஞ்சம் போய் தட்டையாக எடுத்துக்கு வருவோம்.
வா வா, அப்படியா அப்படியா இறங்க, சும்மா இறங்க, முடியாது இறங்க, வா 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 வா. அடா எங்கடா போகிறீங்க? ஏய் ஸ்கூலுக்குள்ள எங்கடா போகிறீங்க? போய் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. இறங்கடா இறங்கடா, நடங்க. விட்டா கிளாஸ்க்குள்ளே போயிடுவாங்க இவ்வளோ. போடா வாடா, நீ ஏன் கத்துனீங்களா? வீட்டில் மேய மாட்டேன் போங்க. தண்ணி லைட்டாக கூட்டிருக்கு, மற்ற அளவுக்கு கூட்டல. நட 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 நட. விட்டா நம்ம பசங்க அது மாதிரி ஸ்கூலுக்குள்ளே போயிடுவாங்க இவ்வளோ. குடு குடு போயிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க. நல்ல வேலை அவே வெளியே ஆயிட்டாங்க. குடு குடு குடுன்னு எங்கிட்டாவது பயம் உள்ள அப்படியே வீட்டில் கத்துறாங்க. கொஞ்சம் இற போட்டாலும் பத்தலைங்க. பரவாயில்ல, எம்பிட்டு அறுத்த போட்டாலும் அந்த பசி மேயிற அளவுக்கு வர மாட்டேங்குது. அதனால தான் பார்த்தேன் லைட்டாக வெறிச்சிருச்சு அப்படின்ட்டு. ஆனால் தூரத்தில் மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கி ஃபுல்லாக பிடித்தா இருக்குன்னு நினைக்கிறேன். நைட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட 18 மணி நேரம் மேலே அப்படித்தாங்க பெஞ்சிருக்கு. இன்னும் பெய்யுங்க. நான் மணி இப்போ கரெக்டாக 2 மணிக்கு தான் விரிச்சிருக்கேன். 2 மணிக்கு பற்றி வந்திருக்கேன். நீ மேய்ஞ்ச அளவுக்கு மேய்ஞ்சிக்கிட்டே வாங்க. மஞ்சந்தி கூட தாண்டி இன்றைக்கி நமக்கு தங்க மாதிரி அதை தான் திங்கணும். நட நட டைனோசரே போ. எங்கன்னா போகிற வழியில் எல்லாத்துலேயும் மஞ்சந்தி கொலை தான் வரும்போது திண்டுக்கிடுவோம். போய் அங்கிட்டு நல்லா கொலக்கம்பாக விடணும். உள்ளெல்லாம் இறக்கூடாது, கரையிலே விட்டு கொஞ்சம் நல்லா பச்சையாக கொலக்கம்பாக கடிக்க விட்டால் தான் கொஞ்சம் அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொடி கொடியாக இருக்கிற தின்ன விடணும். அவர் வேகமாக நம்புவோம். இன்றைக்கி யார் யாரை விட்டு வந்துட்டேன்னா நம்ம ரோலெக்ஸு, அப்புறம் சின்ன குதிரை, பெரிய குதிரை, அப்புறம் நம்ம சிரட்டத்துளி, ஓமிச்சி மகன், ரோலெக்ஸு, இது ஸ்கைஃபாலு, 5 பேர்த்தையும் 5 6 பேர்த்தையும் வீட்டில் விட்டு வந்தாச்சுங்க. ஏன்னா ரொம்ப ரோலெக்ஸ்லாம் நேற்று விஷக்கடிக்காதுக்கும் அவன் கொஞ்சம் குளிர்றியான், அதனால் அவனை வீட்டில் போட்டாச்சு. இந்த நாளும் வேணாம், மழை அடமழையா ஓடி கையால் உறைஞ்சி வேணாம், வீட்டில் போட்டாச்சு. வேப்பங்களை கட்டிட்டு இருக்கேன். ஏன்னா கவலை இல்லை, பிரச்சனை இல்லை, எல்லாம் திம்பாங்க எல்லாம். இவங்க முதல்ல இறக்க மாட்டாங்க, கரையிலேயும் இவங்க போர் ஓடி ஓடி திட்டுறாங்க. கொடி இருக்குது, நல்லா கொடி இருக்குது. இந்த வார்த்தை எம்பிட்டு இருக்குது பாருங்க. வயக்காடு ஃபுல்லாக தண்ணி, நல்ல நல்ல மழை பெஞ்சிருக்கு இந்த பக்கம். மொத்தம் சரியான மழை. செயலாளர் வண்டு முருகன் என்ன வரி குதிரை உள்ளே இறங்கலையா? இந்தா உனக்கு நெத்துணுமா? இந்த நண்டு வண்டு நண்டே இந்தா இங்கே வர்றீங்க, இந்தா இங்கே வர்றீங்க. இதை பார்த்துட்டு பார்க்காம போயிட்டா. இந்தா இங்கே வர்றே கிறுக்கி மைக்கில் வரையான் பாரு. ம் தின்னு மைக்கில் உனக்கு ஒன்று உனக்கு ஒன்று தின்னுடா. இழுக்க சண்டை விட்டுடா, இழுக்குடா. யாராவது ஒரு பக்கில் இழுத்துட்டியா? கடி கடிச்சு முடிச்சு கடிச்சு புண்டு. அவன் நல்லா கொடி தின்னட்டும், தின்ட்டு அப்புறம் வரட்டும். அப்படியே இந்த ஓரத்துலேயே மேய்ச்சி போவோம். இந்த இங்கே ஒரு ஐயனார் கோயில் பக்கத்தில் இங்கே ஒரு மரம் இருக்குது. இந்த மஞ்சள் கலரில் இருக்க எல்லா கலரும் சுத்தமாக. இது என்ன மரண்டே தெரிலங்க. நல்லா இலைய, இந்த இலையெல்லாம் விரும்பி விரும்பி தின்றாங்க. இந்த புளிய மரத்து இலையோட இந்த இலையை நல்லா தின்றாங்க. ஆனால் என்ன மரம்னு தெரில, எந்த இச்சி மரம்னு தெரில, வேறு என்ன மரம்னு தெரில. இந்த இலை கீழே கிடக்கும் தாங்க, நான் கிடக்கும் அதான் பயவுலை திம்பாங்க. என்ன பலூனு என்ன உள்ளே போக முடியா? அவர் வர, அவர் கருவச்சி போயிட்டு அவர் தின்னு எங்கிட்ட எதுக்கு வர்ற, அங்கிட்டு போ. வாரு ஓடுறாங்க, இதை திம்புமா அதை திம்மாண்டு ஏதாவது ஒரு இடத்துல நின்று தின்னு அதுக்கு போகிறா பழுன்னு. அங்கே தானே போகிறேன் தெரியும், உன் பிளானே பார்த்தாலே தெரியுதே. நம்ம எப்பயும் போகிறோம் போகிற அந்த சவுக்கு காடு அந்த பக்கம் மழை வேஞ்சிக்கு இருக்குங்க, சாரை விழுந்துக்கு இருக்கு அந்த பக்கம் மட்டும். மற்றபடி இங்கிட்டு இங்கிட்டு மழை பெய்யுதுன்னா அந்த இங்கிட்டு கிழக்க இன்னொரு பக்கத்தூர் அம்மா அது நல்லா மழை பெஞ்சு சாரை விழுந்துக்கு இருக்குது. லைட் லைட்டாக குறையுதுங்க. நெல்லுக்கெல்லாம் தண்ணி இந்த பக்கம் நல்லா பசை பிடிச்சிச்சு. இந்த பக்கம் தான் நெல் தண்ணியாக நிற்கிது, நெல்லுக்குள்ளே தண்ணியாக கிடக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாமே தண்ணி தாங்க. அங்கிட்டு போகாத உம்சே, இந்த பக்கம் நான் இறங்க விட மாட்டாங்க. இந்த பக்கம் தான் ஒரு பக்கமாக மேய்க்க முடியும். வீட்டே மேய்ஞ்சா போதும், நல்லா குளம் இருக்குது இந்த பக்கமாக. அப்படியே மஞ்சள் கடிச்சு போகலாம். தெனா விட்டு மிஸ்டர் விட்டு என்ன உள்ளே போனீங்க, ஏதோ லைட்டாக மேய்ஞ்சிட்டு வர்றாங்க. கரெக்டாக அவங்க அம்மா பின்னாடியே வர்றேன். அவளை சின்னவனே பின்னாடியே அவங்க அம்மா விட்டுறக்கூடாது, பின்னாடியே காவலுக்கு போகணும். இப்படி திரும்ப அப்படி போ, இந்த பக்கம் இறங்கு, லெஃப்ட் சைடு போ, ரைட் சைடு போகாத. முடியாது. கண்ணு மையம் நண்டும் வீட்டில் இந்த கொலையை கட்டலாம் தின்ன மாட்டாளுங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலும் நான் இங்கே தான் மேய்வேன்றாளுங்க. ரெண்டு பேரும் வீட்டில் ஒரு இறைய தின்னலை. வந்து இங்கன்னா கொடி கொடியாக ஓடி ஓடி தின்றாளுங்க. என்ன செய்ய, மழையிலே கடங்க. வீட்டில் இருந்தால் கேட்க மாட்டேன்றாங்களே. இன்னும் பாதி பேர் வரணும். இல்லைங்க வா வா வா, அதுக்குள்ளே கூட்டு பழுனே நெல் பழுனே. பாதி பேர் வந்தாச்சு. இன்னும் ஒரு 6 பேர் கிட்ட காணோம். உள்ளே நின்றவங்க அங்கே நல்லா கூடிய பச்சையாக இருக்கும். அங்கே நின்று ஆள்கிட்ட போட்டாங்களோ, அங்கே மேய்ஞ்சிட்டு விட்டு ஓடி போயிடலாம் நினச்சிட்டாங்க. அப்படியா தா தா தா, யார் யார் வர்றேன்னு எனக்கும் தெரியல. எல்லாரும் வந்துட்டாங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த ஆள் குறையுதே, நல்லா மேயிறாங்களோ. கருவச்சை கருவச்சை, ஐ விட்டு போயிட்டாங்க கருவச்சை. ஊர் தொண்டை வாடி, இன்னும் யார் யார் வரல? வா ஓடியா ஓடியா ஓடியா, அங்கே சுற்றியா ஏறி வா. மைக்கிளே நீ இந்த அண்ணடா மைக்கிளே, வேற யார் இருக்கா? சின்ன வளர்ச்சி நல்லா நில்லுங்க, தண்ணிக்குள்ளே தப்பிடாதீங்க, நீ பாட்டு தப்புறேன்டு. வா ஓடியா வா, அந்த போயிட்டாங்க இருந்தா ஓடியா. விட்டு போகிறேன் பாரு, நான் விட்டு போகிறேன். 3 பேர் வருவனான்றாங்க. நல்லா அங்கே நல்லா இதாக இருக்குது, இந்த அருவமான கொலையாக இருக்குது. அதுதான் நின்று தின்றுக்கு இருக்காங்க. இவங்க நல்லா கொடி ஓடி நல்லா இருக்குது. ஓடுறாங்க, ஓட்டம் நல்லா ஓடுறாங்க. நல்லா பூ கொலையாக இருக்குங்க. இந்த சைடு புல் கிடக்கு, இந்த இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? அந்த இருக்கா? ஆனால் எங்களுக்கு தின்ன விட மாட்டாங்க. இந்த வயக்காட்டு பக்கம் அந்த தோட்டத்துக்காரங்க அவங்க பக்கம் மாடு கட்டுறதுக்காக விட மாட்டாங்க. நம்ம இந்த சைடு மட்டும் லெஃப்ட் சைடு மட்டும் நம்ம தின்னலாம், ரைட் சைடு அவங்களுக்கு. என்ன செய்ய, வேறு வழியில் நீ வரல, வரட்டும் அவங்க. ஓடியா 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 ஓடியா. பூச்சை நீ வர்ற எக்கா வேறு கருவச்சை. என்ன 5 பேர் இருக்கீங்களா? அட பாவிகளா, அங்கிட்டு குட்டியமாக நிற்கிறீங்களா? எல்லாம் தலையை வளைச்சிக்கிட்டு எல்லாம் நிற்கிறதெல்லாம் ஊமை தான், எவனும் கத்த மாட்டாளுங்க. என்ன வா வா வா, வந்தா இருக்காங்க, இருந்தா இருக்காங்க, இந்த மாதிரி கீழே இறங்கு. கீழே இறங்கு, கீழே இறங்கு. ஏறடா ஏறடா போடா. போயிட்டாங்க போயிட்டாடா, நான் போயிட்டாங்க. இரு போ, உள்ளே போ, பையாப்பில் போ. எல்லாம் உள்ள நல்லா குடி குடியாக இருக்குது, அந்த பக்கம் தான் போகிறாங்க. குட்டியம்மா ஓடியா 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 ஓடியா, பார்த்து வா பார்த்து வா. உள்ளதான் இருக்கா உங்கள் அக்கா கருவச்சி. சரி கண்ணு மையி கண்ணு மைய ஓடு உள்ளே போ. இந்த அவங்க நம்ம 2 சிஸ்டர்ஸ் நல்லா தின்றாங்க. ஓய் டைனோசர், நான் உன்னை மறந்துட்டேன், நீ எங்கே இருக்குன்னு தெரியல. ஐயோ அட டைனோசரு டைனோசரு, வாமா வாமா வா ஓடியா. அவங்க விட்டு திண்டுக்கிறாங்க, பந்தி முடிய போகுது. வேமா ஓடு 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 ஓடு, உள்ளே போய் நீயும் போய் ஆள்கிட்ட ஓடு. ஏ ஓகே என்ன இங்கடா நீ சூர்யாவை சண்டை போட்டு தாங்க இருக்காங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் கொம்பு ஓடைய போகுது அவனுக்கோ ஒருத்தனுக்கு, இவனுக்கு தான் ஓடைய போகுது. அப்படியே கோவமாக இருக்கான். எங்கே அவனை காணோம். மேயிறு இவ்வளோ பட்டினியாக இருக்காங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களாடா. நம்ம டைனோசரு இந்த புளிய மரத்தை பார்த்துச்சுன்னு அந்த கீழே அந்த அந்த இடத்துல எக்கு போட்டு திங்கிற அளவுக்கு இருக்குது. பார்த்துச்சுன்னா நல்லா திங்கும். புளிய மரம்னா டைனோசர் விரும்பி விரும்பி தின்னுது. குட்டியம்மா ஏன்டி இப்போ தாண்டி அழகாக இருக்க, இப்படி இருக்கா? வந்தா குட்டியம்மா அங்கே வர்றி, நல்லா அழகாக இருக்கா. மழையில் நனைஞ்சு குளிச்சு சூப்பராக ஆகிட்டா குட்டியம்மா. நீயும் உங்கள் அம்மா அந்த அங்கிட்டு இருக்கா ஒரு பார்டர் தாண்டி கிராஸ் போயிட்டா. இப்போ தான் மழையே நல்லா குறைஞ்சிச்சிங்க.
நல்லா இருக்குது. மழையவே காணோம். லைட்டாக சாரம் நின்றுச்சு. துப்புரவா சாரம் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்துச்சு, மொத்தமாக நின்றுச்சு. சரி, இன்னும் இதுலேருந்து இன்னும் ஒரு மணி 4, இன்னும் 2 மணி நேரம் மேய்ஞ்சாலே போதும். அது மாதிரி கரையிலே மேய்ச்சிட்டு கரையில் போனால் நல்லா கொடி கொடியாக இருக்குது. அதனால தான் உள்ள கெரா பக்கம் வரதை விட கொடி பக்கம் விட்டோம்னா நல்லா பயவலையை விட்டு விளாசுவாங்க, நல்லா விளாசுறாங்க உள்ள. என்ன வண்டு முருகன் கீழே இறக்கவே மாட்டேன்ற நீயே? ஆ மைக்கிலே வாடா வாடா இறங்கி வாடா. எல்லாம் வழுக்குதாடா அத்தே. மைக்கிலே பிரேக்கு பிரேக் இல்லை பிரேக் இல்லை. நல்லா விட்டு விளாசிக்கிருக்காங்க. இங்கே பாருங்க, நல்லா அங்கிட்டு ஒரு பக்கம் நல்லா இருந்தா அங்கே ஒரு நல்ல முள் கொடியில் இருக்குது. கொடி தான், வேறு எதுவுமே திங்க மாட்டேன். கொடி, அப்புறம் அந்த பூக்களை, இந்த இருக்க ஒரு பூக்களை, இந்த பூக்களை நல்லா தும்பாங்க. அப்புறம் வேறு என்ன மஞ்சள் தலை, இந்த 3 தான் விட்டு விளாசுறாங்க. அங்கங்கே அருவமான குளம் இருக்குது. செந்தட்டி இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் இருக்குது. கரையில் அந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் தான் நல்லா விடலாம். அந்த பக்கம் விட மாட்டாங்க. நல்லா மேய் வாங்கி விட்டா அந்த பக்கம் அரை மணி நேரம் மேய்ச்சி தள்ளி வாங்கி. இங்கிட்டுனா கொடி இருக்குது, எனக்கு கொடியே போதும். இதுவே இந்த நெட்டில் அப்படியே மேய்ச்சிட்டு அப்படியே இந்த நெட்டு வரைக்கும் அப்படியே கிளம்புனோம்னா சரியாக போகும். இப்போயே நம்ம 1 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். நடந்தே இப்போ மேய்ஞ்சி வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம். விட்டு அவர் பழுன்னு அடுத்த பந்தி கிளம்பிட்டா அவர் நேராக 2 பேரும் ஊமிச்சு அவனும் கிளம்புறீங்க. விட்டுட்டு யார் வந்தாலும் சரி வரலாட்டியும் சரி நம்ம முதல்ல போகணும். கண்ணு மைய நீமா முடியா வா. எங்கே கருவாச்சை விட்டு வந்தாலே கத்திக்கிட்டாலே. கருவாச்சே வா. எங்கேயோ இருந்தா அந்த அங்கே இருக்கா ஒரு கருவாச்சே வா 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 வா. கருவாச்சி கத்துறா கத்துறா காதா இருக்குதா அவரு எங்கிட்ட தலையை வலிச்சு கத்துறா. நாங்கெல்லாம் வந்துட்டோம். கத்துறா நல்லா கத்துறா. என்னமோ குட்டி போடுற மாதிரி கத்துற மாதிரி ஏன்ற. கருவாச்சே ஏய் ஆ உன் தண்டை ஊர் தண்டை ஊருக்கே கேட்குது. கம்மாய் பாதி கம்மாய் கேட்க முடியும், 2 ஊர் கம்மாய் கேட்கும். கருவாச்சி வந்து சரி ஆள் தான் விட்டுட்டு போயிட்டு தலையை வளைச்சு நின்று அப்புறம் கத்துட்டு ஏன்னு கத்துரு என்ன அவங்க போயிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க போ. அவங்க வீட்டுக்கு போயிட்டேன். அவன் அம்மாட்டுக்கு போயிட்டாங்க. நீ நான் தாண்டி நீ கடை உனக்குள்ளே கிடக்கணும். பார்த்துட்டாங்களே. ஆ உழுப்பு ஐட்டே ஐட்டே டப்பு டப்பு டப்பு. ஆ சிங்கம் காரில் இறங்கிச்சு சிங்கம். போங்க சிங்கம். இல்லை இங்கே பார்த்துட்டியா? எல்லாம் தங்கட தான் இருக்காங்க. எங்கே போயிட்டாங்க சொல்லாமலாம் விருந்து போயிட்டாங்களா நீங்கள்? ஆ ஆ கத்துற ஊர் தொண்டை இந்த மாதிரி குட்டி வர்ற மாதிரி கத்துறா. இந்த கத்துறா ஆன்னு கத்துறா. நெத்தி போட்டு பார்க்குறா. என்ன அவளுக்கு ஏதோ ஆச்சா பார்க்குறா. ஒன்றும் இல்லை. நெத்தி போட்டு நெத்தி போட்டு. ஆனால் பாசமாக தான் இருக்க கத்துறா. அவ கத்துனா கத்துறா. கண்ணுமை கூட கத்துவா. அவள் மேயிற அவத்தில் இருக்கனால கருவாச்சியை விட்டுட்டா. வா வாங்க போவோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டிய தூரம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அப்புறம் அங்கிட்ட ஒரு மணி நேரம் அந்த பக்கம் நல்லா இருக்குது. கொடி கொடி இருக்குது. ஆனால் ரொம்ப புதரு, வேறு வழியே இல்லை. அதுக்கு நோ ஆப்ஷன், ஒன்லி போய் அந்த பக்கம் தான் போகணும். முடியா வா. டேய் டேய் வேணாண்டா அப்படிங்கிறா. தண்ணி தண்ணி இழுக்காத, தண்ணி வருது, தண்ணி இழுத்து இழுத்து விளையாடுறா பாரு. மைக்கிலே வேணாண்டா வாடா போம்டா வாங்கடா வேணாண்டா. ஒரு தண்ணி தண்ணி நல்லா தண்ணி நீ இழுக்க இழுக்க தண்ணி அவளுக்கு போகுது. இறங்கிக்கல ஒரு அங்கே எங்கிட்ட ஒரு தண்ணியை பிடிச்சி இழுத்துக்கிருக்கான். இங்கே டைனோசர் வாமா வா டைனோசர் அத்தே நம்மளோட ஃபேவரேட்டை விட்டுக்கிருக்காங்களே அவங்க தின்றாங்க. போ போ நீ போ ஏறி ஏறி எங்கிட்ட தின்னு மாதிரி ரெண்டு மணிக்கு பிடிச்சி பிடிச்சி டைனோசர். வா எல்லாம் வந்துட்டீங்களா? இன்னும் வரணுமா? கருவாச்சி இப்பயும் லேட்டா? இப்பயும் கடைசியிலே வா. என்னைக்கு நீ கூட்டத்துக்கு முன்னாடி வர்ற? இன்னும் கொஞ்சம் தூரம் அது வரைக்கும் போயிட்டோம்னா கொஞ்சம் நல்லா மேய் வாங்கி அங்கிட்டோம்னா கொடி இருக்குது. இருந்தாலும் மழை வந்தாலும் சரி வரலாட்டியும் சரி தூரம் வந்தாச்சு, வேறு வழியில் வந்ததும் வந்தோம். போய் இருந்தா அதெல்லாம் நல்லா கொடி இருக்குது. பா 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 ஓடியா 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 ஓடியா. இந்தா எங்கிட்டு கொடி இருக்குது, இந்த அதில் கொடி இருக்குது. எங்கிட்டு இழுத்தாலும் இவன் வாடி திம்பாங்க. ஆஹா, இந்த பக்கம் நம்ம எப்போ இறங்குறது? தண்ணி வந்துருச்சுங்க. இந்தோ அங்கிட்டு வரைக்கும் நல்லா தண்ணியாக வந்துருச்சு. ஒரு நாள் மழைக்கு இம்புட்டு தண்ணி அங்கிட்டு இருந்து வந்துக்கு இருக்குங்க. நல்லா அங்கே வரைக்கும் வத்திருந்துச்சு. நீ இன்னைக்கு இந்த அளவுக்கு ஏறிச்சே. நாளைக்கு இந்த பக்கம்லாம் அங்கிட்டு இருந்து கடந்து போக முடியாது போல். அம்புட்டு தண்ணி வந்துடும் போல். ஆனால் இந்த ஓடையில் தண்ணியாக காணோம். இங்கே பாருங்க, தண்ணி அங்கிட்டிருந்து அப்படியே வந்துக்கிருக்குங்க. தண்ணி நல்லா வந்துக்கிருக்கு. வருங்க பாருங்க, எவ்வளோ வந்துருச்சு. தண்ணி கூடிக்கிட்டாங்க போகுதே. இங்கே தூரத்தில் ஒரு ஆள் தெரியாதா, மீன் பிடிக்கிறாங்க. மீன் நிறையா வருதுங்க இதில். அப்படியே மீன் எதிர்த்து ஒரு ஏற்று மீன் சொல்லுவாங்க. அப்படியே அங்கிட்டிருந்து அந்த ஓடையிலேருந்து தண்ணி வர வர இந்தா மீன் அதான் போட்டு பிடிக்கிறாப்புல அவரும். அப்போ வந்து அதான் என்னடா ஆள் நிற்கிறாங்கிறேன். மீன் எப்படி மீன் நல்லா பெரிய பெருசாக வருங்க. கிட்ட காட்டுறேன். நம்ம இறங்குற பிளேஸ் இது இருந்தா இருக்குது. எங்கள் பையாப்பில் காட்டுறேன். குதிக்குது, டப்பு டப்பு டப்புன்னு தூக்கிது. நான் நிற்கிறீங்க, இருங்கடா, மீனை போய் பார்ப்போம் கிட்ட. எங்கள் கிட்ட காட்டுறேன். ரொம்ப வழுகுது. ஆஹா, தண்ணி யாரும் பார்த்து இறங்காதீங்க, வழுகுது. நில்லுங்க நில்லுங்க நில்லு, யார் வராங்க, நில்லுங்க நில்லு நில்லு. இந்த பக்கம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மீன் ஒவ்வொன்றா தெரியும். இருங்க கிட்ட காட்டுறேன். நல்லா பெருசு பெருசாக இந்த திரும்புதா போகுதா ஒவ்வொன்றா. இருங்க காட்டுறேன். நிறையா இருந்துச்சுங்க. அங்கிட்ட இருந்து மேலேருந்து பார்க்கல, தவ்வுது மலிச்சு மலிச்சுண்டு அந்த அளவுக்கு தவ்வுது நல்லா. இந்த பக்கம் கால் தண்ணி நிறையா கெண்டை காலாலும் தண்ணி கிடக்கா. இந்த பக்கம் தெரிய மாட்டேங்குது. அந்த பக்கம் கொஞ்சம் மேடில் போனால் தெரியும். அங்கிட்டு நல்லா லைட்டாக திரும்பி திரும்பி போகுது. அங்கிட்டு தான் நல்லா தெரிஞ்சுச்சு. மீன் எப்படி இருந்துச்சு, நல்லா பெருசு பெருசாக இருக்குது. எவ்வளோ பெருசு ஒன்றாவது காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க, இவ்வளோ தூரம் வந்தாச்சு. சின்ன கல் கடைங்க, அதை பார்த்துட்டு வந்துருவோம். அங்கிட்டு தான் தண்ணி நிறையா வருதுங்க. இந்த தண்ணியை வந்து கம்மா இப்போ ஏற்கனவே குறைஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் கம்மா தண்ணியை கூட்டி விட்டுருச்சு. இம்புட்டு தண்ணி அங்கிட்டு நல்லா வைகை டேம் பக்கம் இப்போ தண்ணி வருது போலங்க. அதான் இவ்வளோ தண்ணி இங்கே வருது. வைகை டேம்லேருந்து தண்ணி அங்கிட்டு கொஞ்சம் திறந்து விட்ருப்பாங்க போல் நெல்லுக்கு. நல்லா தான் உங்கள்கிட்ட தண்ணி வந்துக்கிட்டு நல்லா மூழ்கிட்டு வரப்போகுதுங்க. இங்கேருந்து பார்க்க மீன் நல்லா துள்ளு தெரியுது. ஆனால் கீழே போய் இறங்குனா அப்படியே மீனெல்லாம் தெரிய மாட்டேங்குது. பெருசாக ரொம்ப தண்ணியாக ரொம்ப இதாக இருக்கா, தெரியவே மாட்டேங்குது. தண்ணியாக்கா இந்த இருக்கு. இந்த பக்கம் இருந்து தண்ணி வரல, ஆனால் தண்ணி அங்கிட்டு இருந்து தாங்க வருது. அங்கிட்டு சரியான தண்ணி, அங்கிட்டு இருந்து எப்படி தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு இதான் சின்ன கலுங்கு. இந்த பக்கம் இருந்து வைகை டேமில் இந்த தண்ணி வரல போல். தண்ணி இந்த இதுலேருந்து வந்து இது மேலே ஏறி அப்படியே போங்க, அம்புட்டு தண்ணி வரும். இப்போ இந்த பக்கம் இது வேறு பக்கம் வருது, வயக்காட்டு தண்ணி வருது போல். வேறு கம்மா தண்ணி எங்கனையோ பெரிய எங்கிட்டேருந்து வருது. அதான் தண்ணி தான் இதுக்குள்ளே அங்கே ரெண்டு பார்த்துக்கிட்டாப்புல, இதில் தான் பிடிச்சிக்கிந்தாப்புல. இது ரொம்ப ஐ தண்ணி போகுது. எங்கே இதில் கிட்ட போய் பார்ப்போம் இந்த பக்கம் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இதில் தான் எதிர்த்து வரணும் மீனெல்லாம், அந்த அளவுக்கு இருக்குது. அவங்க பசங்க எல்லாம் அங்கே அங்கிட்டு மேய்கிறாங்க. வா ஓடியா, இந்தா இந்தா நல்லா மேய்கிறாங்க. இங்கிட்டு தாங்க மீனே இருக்கணும். அழுங்குது, கொஞ்சம் கொஞ்சமாக அழுங்குது. ஆனால் காணந்தா ஒன்றும் துடிக்குது. ஆனால் எங்கிட்டு எதிர்த்து வருது, இதுலேருந்து அப்படியே எதிர்த்து எதிர்த்து வரும் நிறையா மீன். இங்கிட்டு இருந்து நிறையா மீன் வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி இவ்வளோ தண்ணி போகுதே பாருங்க. இவ்வளோ தண்ணி போனாலே என்ன மீனை கண்டே பிடிக்க முடியாது. பெருசு பெருசாக வரும். இப்போல்லாம் அந்தளவுக்கு காணும், சிறு சிறுசாக இருக்கும்ல, மற்றபடி பெருசாக காணும். நம்ம பசங்களை போய் பார்ப்போம். மணி வேறு ரொம்ப இருட்டாயிருச்சு. எல்லோரும் என்ன பண்ணிக்கிறீங்க? தித்தி செடியை நல்லா விட்டு விளாசுறீங்க போல. நல்லா இருக்குது. பஞ்ச பூ பூத்துருக்கோல, அதெல்லாம் தின்றாங்க. தின்னுங்க. ஆளை காணோம் தேடுறேன், என்ன காணோம் எவனும் தேடல. மயிராவத்தில் இருக்காங்க. நல்லா நல்லா பொழுது வேறு போச்சுடே. சுற்றி இருட்டாயிருச்சு. மணி 5 மணி தான் ஆகுது. ஆனால் நல்லா இருட்டாக போச்சு. சரி நண்பா, ரொம்ப இருட்டாக போச்சு. மணி இப்போ பார்த்தா 5:30க்கு மேலே ஆச்சு. இன்னும் டைம் இருக்குது, ஆனால் மசங்கிருச்சு, ரொம்ப இருட்டாயிருச்சு. இங்கேருந்து போகணும் வேறு, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் மேலே நடக்கணும். கரெக்டாக 5:30 கிளம்பு மேலே 6:15 வீட்டுக்கு போய் சேருவோம். சரி, ரொம்ப நாளாச்சு வீடியோ போடாமல். நம்ம என்ன கோச்சாலும் மன்னிச்சுக்க மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான், ஏன்னா காரணம் அந்த ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம், கேமரா அதனால் சரி பண்ணுறது லேட்டாக போச்சு. அந்த மழை தண்ணி பட்டதால லைட்டாக இதாகிடுச்சு. கொஞ்சம் நான் ப்ராப்ளம் வராதுன்னு நினைக்கிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். யாராவது புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி சின்னதாக ஒரு லைக்காக போட்டுங்க. சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்க. நான் அப்படியே பையன் அப்படியே கிளம்புவோம். அந்த அளவுக்கு இன்றைக்கி நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. நம்ம டைனோசர் தாங்க இன்றைக்கி வந்தோடனே கிட்டத்தட்ட 2 மணி நேரத்தில் 2 மணிக்கு வந்தோம். 2 மணி நேரத்தில் நல்லா மேய்ச்ச எல்லாம் நல்லா மேய்ஞ்சிச்சு. டைனோசர் தான்ப்பா. இன்றைக்கி இதோட 4 தடவை பார்த்துருக்கேன். ஒரு நம்ம ஃபுல்லாக நெம்பது வரைக்கும் எப்பவுமே அரை ஊரோட போகும். நல்லா கொடி கொடியாக தின்ன விட்டேன். பச்சை தென்னை விட்டு வேறு வழி எந்நேரம் போய் கரா பக்கம் விட்டு நமக்கு விடிஞ்சு போகும், விடிஞ்சு வெள்ளிக்கிழமை ஆகி போகும். அதனால தான் கொடி பக்கம் விட்டுன்னு அடித்து நல்லா தின்றுச்சு. சரி பார்ப்போம், பாய். அடுத்த வீட்டில் பார்ப்போமா? புது வீட்டில். பாய்.